எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. கதை சொல்ல போகிறேன் தலைப்பிலிருந்து இப்போ ரெண்டாவது கதையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கதையோட தலைப்பு என்னென்னா, ஒற்றை 10 ரூபாய் நோட்டு எங்கே? அதாவது ஒருத்தர் ஒரு வங்கியிலிருந்து அமௌண்ட் எடுத்துக்கிட்டு போகிறாரு. அப்போ வண்டியில் போகும்போது என்ன ஆகுதுன்னா, அவரோட பேக்கும் லைட்டாக ஓப்பனில் இருக்குது. வண்டியோட வேகத்தால் அந்த பேக்கில் இருந்த ஒரு கட்டு நோட்டு வந்து கீழே விழுந்துருது. அந்த கட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னா, 100 நோட்டுகள் கொண்ட 10 ரூபாய் நோட்டு. அப்போது 1000 ரூபாய் கொண்ட ஒரு கட்டு கீழே விழுந்திருக்கு. அந்த கீழே விழுந்த நோட்டிலேருந்து ஒரே ஒரு 10 ரூபாய் நோட்டு மட்டும் தனியாக காற்றுல பறந்து வந்துருச்சு. மீதி இருக்கிற நோட்டு ஒரு கட்டில் அப்படியே இருக்குது. இப்போது அந்த வழியாக வந்த ஒருத்தர் வந்து அந்த 10 ரூபாய் நோட்டு அவருக்கு கிடைக்குது. அதை எடுத்து, இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு எனக்கு பணமே இல்லைன்னு நினச்சேன், இந்த 10 ரூபாய் நோட்டு எனக்கு கிடைச்சிருக்கு, இதை யூஸ் பண்ணி நான் சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்படி போகும்போது அந்த ஹோட்டலில் அன்னைக்கு நிலைமைக்கு 2 இட்லியும் ஒரு காஃபியும் குடிச்சிட்டு மீதி 1 ரூபாய் மீறுது. அதை பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போட்டுட்டு உண்டியலில் போட்டு போகிறாரு. அதே வழியாக வந்த இன்னொருத்தருக்கு மீதி இருக்கிற, அதாவது 990 ரூபாய் கொண்ட அந்த கட்டு கிடைக்குது. அவர் என்ன பண்ணுறாருன்னா, எண்ணி பார்க்குறாரு. எண்ணி பார்த்துட்டு 99 நோட்டு இருக்கிற கட்டு யாருமே பேங்க்கில் கொடுக்க மாட்டாங்களே, அப்போது மீதி அந்த ஒரு நோட்டு எங்கே, அந்த 10 ரூபா நோட்டு எங்கன்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாரு. தேட ஆரம்பிக்கிறாரு. அந்த ஃபுல்லாக தேடிக்கிட்டே இருக்காரு அந்த ரோடு ஃபுல்லாக. அவருக்கு கடைசி வரைக்கும் அந்த நோட்டு கிடைக்கவே இல்லை. இந்த கதையோட கருத்து என்னென்னா, நம்ம எப்போவுமே 10 ரூபா நோட்டு கிடைச்ச ஒருத்தன் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிற 1 ரூபாயும் உண்டியலில் போட்டு போகிறான். ஆனால் 990 ரூபாய் கிடைச்ச ஒருத்தன் அந்த மீதி இருக்கிற 10 ரூபா நோட்டை தேடி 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 அலைஞ்சிக்கிட்டே இருக்கான். இந்த மாதிரி தான் நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் கிடைச்சதை சந்தோஷமாக ஏற்றுக்காம கிடைக்காத ஒரு விஷயத்த தேடி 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 அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம். இப்படி தேடி தேடி அலையிறனால நம்ம மனசும் உடலும் வலிமையை இழந்து போகும்.